நாங்க வரும்போது சீமா என்ன ஆகுது, சீமா ஏன் அப்படி பேசிட்டாரு, இவர் ஏன் இப்படி பேசிட்டாரு, இப்ப rajinikanth வர்றாரு போய் கேள என்ன சாதின்னு போய் கேள. வர்றவனெல்லாம் நாட்டாளனும் நல்லவர்கள் தகுதியானவருங்கிறான். என்னடா அவன் தகுதினா நடிச்சிருக்கான் அப்படித்தான். அருகில் இருக்கிற கேரளாவில் ஒரு மம்முட்டி ஒரு மோகன்லால் இப்படி பேசிட முடியுமா? நான் அரசியலுக்கு வந்தால் வாங்குவாங்க வந்து வேற வட்ட செயலாளர் வார்டு கவுன்சிலா கூட ஆக முடியாது. நீ இப்போ ஒரு அரசு இருக்கு, எடப்பாடி அரசா பி பிஜேபின்னு எடுபடி அரசான்னு தெரியாம ஒண்ணும் ஒண்ணும் தெரியல அவருக்கு. அவரே தான் முதலமைச்சரானே தெரியல அவருக்கு. அது மறந்துரு, நீ இதெல்லாம் தான் மறந்துரு. மறந்துட்டு விஷால ரஜினிக்கு ஓட்டை போட்டு போ, எங்களை தூக்கி சுடுகாட்டில் போட்டு போ. இப்ப எனக்கெல்லாம் கேட்பேன், அது ஒரு அது அதை கேட்க மாட்டேன். நான் ஓட்டு யாருக்கு போட்டேன், யாருக்கு போட்டேன்? ஜெயலலிதாவுக்கு போய் அந்த அம்மா அது இடம் தெரியுமா காட்டவா போய் கேட்குறியா? சேட்டை அமெரிக்கா இவர் ட்ரம்ப்புக்கும் போல கதறிடுவான், என்னடா என்னமோ நடக்குதடா. என்ன கேட்பான், என்னங்க இப்படி நடந்துச்சு? பின்ன என்ன எங்க ஆத்தாவும் என் தங்கச்சியும் அக்காவும் தாடி இருக்கிறத வேடிக்கை வைக்கிற கடை முதலமைச்சர் வந்திருக்கேன், சங்கா அறுத்து போட்டுருவேன் தோட்டம். வர்றவனெல்லாம் நாட்டாளனும் நல்லவர்கள் தகுதியானவருங்கிறான். என்னடா அவன் தகுதினா நடிச்சிருக்கான் அப்படித்தான். இவன் சொல்ற தகுதியை சினிமாவில் நடிச்சா போதுமே. காரணம் என்ன? உலகத்தில் எந்த இனத்திற்கும் இல்லாத ஒரு கேடுகட்ட நுகர்வு கலாச்சாரம் இந்த இனத்திற்கு. கேளிக்கைகளிலும் பொழுதுபோக்குகளிலும் அதிக நாட்டம் கொண்டு அலைகிற ஒரு ஈன கூட்டமாக இந்த இனம் மாறி நிற்குது. அருகில் இருக்கிற கேரளாவில் ஒரு மம்முட்டி ஒரு மோகன்லால் இப்படி பேசிட முடியுமா? நான் அரசியலுக்கு வந்தால் வாங்குவாங்க வந்து வேற வட்ட செயலாளர் வார்டு கவுன்சிலா கூட ஆக முடியாது. முதல்ல உன்னை நீ நினைச்சுக்க, உன்னை என்னவா எல்லாரும் நினைக்கிறான்னு நினைச்சுக்க. நீ உனக்கு அறிவு இருக்கு, உனக்கு மானம் இருக்கு, உனக்கு உணர்வு இருக்கு, நீ உனக்கு வரலாறு இருக்குது. எதையுமே அவன் கணக்கில் எடுக்கல. இது ஒரு கேடு கட்ட கூட்டம் என்று நினைச்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மறந்துரு. இசைப்பிரியா செத்தா, அவர் வன்னியரா செத்திருந்தா, ஒரு நாடாரா செத்திருந்தா, ஒரு தேவரா செத்திருந்தா, ஒரு கவுண்டச்சியா செத்திருந்தா, அப்படியா விட்டுருவியா? ஒரு இந்துவா செத்திருந்தா, இஸ்லாமியரா செத்திருந்தா, கிறிஸ்தவரா செத்திருந்தா விட்டுருவியா? எப்படா என் சாதிக்கார பெண் இருப்பா? அவ எப்படி செத்தா? தமிழச்சியா செத்தா, தருதலையா அனாதையா செத்தா? பிரச்சனையே அங்கதான், பிரச்சனையே அங்கதான். நாங்க வரும்போதெல்லாம் சாதி கேட்கறது, நாங்க வரும்போதெல்லாம் சீமா என்ன ஆகுது, சீமா ஏன்னா அப்படி பேசிட்டாரு, இவர் ஏன் இப்படி பேசிட்டாரு, இப்ப rajinikanth வர்றாரு போய் கேள என்ன சாதின்னு போய் கேள.
தொலைச்சு புடுவேன் ஒவ்வொருத்தனையும். நான் வெல்ற வெல் வெல்ற வீழ்றதை பத்தி கவலை இல்ல, விரட்டி விரட்டி தொலைச்சு போடுவேன். நெஞ்சு வெடிக்க வெடிக்க எல்லாரும் விட்டு, ஆத்தால விட்டு, அப்பனை விட்டு, பிள்ளை இப்போ கட்டின பொண்டாட்டி விட்டு, சொந்தங்களை விட்டு, எல்லாத்தையும் விட்டு, பொழப்ப விட்டு, தெரு தெருவா கத்தி எம்பிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. பேசாதேங்கிறான் டாக்டர். அதை தவிர வேற வைத்தியம் தான் சொல்லுங்கிறேன் நான். என்ன வச்சுக்கிறேன் நீ? நீ பேசாதேங்கிறான். அதை தவிர வேற ஏதாவது இருந்தா சொல்லுங்க. நீ சும்மா வர்றேன் போறோம்லாம் நாட்டை கொடுத்துறது. நாங்க வந்து கிணப்பை மட்டம் மக்கள் மாதிரி கத்திக்கிட்டு இருந்துட்டு போறது. இப்ப எனக்கெல்லாம் கேட்பேன், அது ஒரு அது அதை கேட்க மாட்டேன். ஓட்டு யாருக்கு போட்ட? யாருக்கு போட்ட? ஜெயலலிதாவுக்கு போய் அந்த அம்மா அது இடம் தெரியுமா காட்டவா போய் கேட்கறியா? சேட்டை. இது கடைசி கட்டம். நீ ரொம்ப இக்கட்டான நிலையில் நிற்கிற, கையெறு நிலையில நிற்கதியா நிற்கிற இனத்தின் கூட்டம், அழிவின் விளிம்பில் நிற்கிற கூட்டம். உன் மொழி செத்துருச்சு, அழிச்சிட்டான். உனக்கு இன உணர்வு மான உணர்வை கொன்னுட்டான். வெறும் சாதி பற்று மத பற்றதான் உனக்கு ஊட்டி உன்னை பிரிச்சு பிரிச்சு நிறுத்திட்டான். அதுல இருந்து கடந்து நீ தமிழனாக இணைந்து எழாம நீ வாழ முடியாது என்பதை நீ புரிஞ்சுக்கணும். எங்கள் சுயதேவைக்கு கத்தல, நான் இருப்பேன் இல்லாது போவேன், ஆனால் நான் கொண்டிருந்த நோக்கம் சாகாது. அதை கவனிச்சுக்க. இந்த கூட்டம் மட்டும் ரெண்டாயிரத்தி எட்டுல என்று தான் நடத்திருப்படா நீ போற, நீ நடத்திருப்பியா? இல்ல கருணாநிதி ஜெயலலிதா இருந்த மாதிரி இந்த அதிகாரம் மானத்தமிழ் பிள்ளைகள் எங்க கிட்ட இருந்தா தொற்றிருப்பியா நீ? நீ கனவுல கூட நினைச்சிருக்க முடியாத போற நடத்தணும்ட்டு. எத்தனாயிரம் கோடி அங்க போயிருக்குன்னு தெரியாது, எத்தனை பேர் பாஞ்சிருப்போம் தெரியாது, என்ன நடந்திருக்குன்னு தெரியாது, தொலைச்சிருப்போம். நாங்க உயிருக்கு மேலாக உங்களை நேசிக்கிறது, நாங்க உயிரையே நேசிக்கிறவங்க இல்லை. அப்புறம் உங்களை போய் நேசிக்கிறது, உயிருக்கு மேலா நேசிக்கிறது, உயிரையே நேசிக்கிறது இல்லை, அது பொருட்டே இல்லை எங்களுக்கு. அன்னைக்கு அதிகாரத்தில் இருந்தவர்லாம் எப்படிப்பட்ட ஆளுகளா இருந்தாங்க பாருங்க. இதை மறந்து போயிருவ. நீங்க செத்தது மத்தி ஞாபகம் வச்சிருக்கிறியா? உனக்கு ஆள் இருக்கானா? சொல்றது அது இன்னொரு நாடு. அப்படிதான் உலகம் போறான்னு சொல்றான். நீ ஜாகிரதை கேரளத்துக்காரனும் கர்நாடகாக்காரனும் ஆந்திராக்காரனும் உடனே அப்படித்தான் பாக்குறான், உடனே அப்படித்தான் பாக்குறான். ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை சுட்டு போட்டான். கேட்க நாதி இருந்துச்சா? நீ அதை பத்தி கவலைப்பட்டியா? எங்க கவலைப்பட்ட? எண்ணூத்தி நாற்பது மீனவன் கடைசிக்கு பிரிட்ஜோல வந்து நின்னுச்சு. யாரு கேட்டா? இந்திய நாட்டின் பிரதமர் போனார், என் தம்பி கல்யாண சுந்தரம் புத்த பூர்ணிமாவுக்கு போயிட்டு அங்க போய் இந்த மீனவர் படுகொலையை தொடர்ச்சியா நடக்கிற இந்த தாக்குதலை, அந்த சிறைபிடித்தலை தடுக்கிறதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை ஒண்ணு இல்லை, ஒரு நம்பிக்கை ஒண்ணு இல்லை. ஏன் உனக்கு நாதி கிடையாது, உனக்கு நாதி கிடையாது.
இவன் எல்லாம் என்ன என்ன நினைச்சுக்கிட்டான் தெரியுமில? ஒரு சின்ன பையன் சினிமா எடுத்துக்கிட்டு இருந்த பையன் சும்மா ஆர்வத்துல தான் போயிட்டு இருக்கிறாங்க. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க என்ன? ஒரு நாள் நான் அந்த நாற்காலியில உட்காருவேன், அன்னைக்கு நீ நல்லா கவனிச்சுக்க. இங்க பாரு, மத்தவன் போல வந்தா போனா இல்ல, வர்றேன், உறுதியா வர்றோம். தம்பி சிவா சொன்ன மாதிரி காலை என்னை கொண்டு எங்க உட்கார வைக்கும், நான் உட்காருவேன். எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு வந்து அவங்க எல்லாரும் இவனை விட நல்ல தலைவன் இல்லைன்னு காட்டுவாங்க. அப்புறம் என் மக்கள் எனக்கு போடுவாங்க ஓட்ட, போய் உட்காருவேன். இப்ப குடத்தை தூக்கிட்டு ஓடுறேன் இல்லை, தண்ணிக்கு ஓடுறேன் இல்லை, அப்பெல்லாம் என் முகம் தான் உனக்கு வரும். சோறு இல்லாம சாவா வரு. அப்பவே ரொம்ப நாளா ஒருத்தன் கத்திக்கிட்டு இருந்தான், உனக்கு ஞாபகம் வரும். அப்ப நீ போடுவ, நான் வந்து உட்காருவேன். நல்ல அப்பனுக்கு பிறந்த சிங்கள நான் ஒரு மீன் அவன் படம் தொடச்சிரு பார்ப்போம், தொட சொல்றா பார்ப்போம். செதறிடுவான் நடுக்கடல்லையே. நினைச்சிருக்கேன் நீ. பன்னாட்டு செய்தி ஆயிரும், இன்டர்நேஷனல் இஷ்யூ ஆக்கிடுவேன் ஒரே நாள்ல. அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப்புக்கும் புள்ள கதறிடுவான், என்னடா என்னமோ நடக்குதடா. என்ன கேட்பான், என்னங்க இப்படி நடந்துச்சு? பின்ன என்ன, எங்க ஆத்தாவும் என் தங்கச்சியும் அக்காவும் தாடி இருக்கிறத வேடிக்கை வைக்கிற நான் முதலமைச்சர் வந்திருக்கேன், சங்கா அறுத்து போட்டுருவேன் தோட்டம். நான் தான் சொல்றேன். நான் நான் வந்து இங்க பாரு, எங்க அண்ணனுக்கும் எனக்கு நிறைய வித்தியாசம் இருக்கு. அவர் ஆயுதம் ஏந்தி போராடினாரு, ஆனாலும் அநியாயத்துக்கு நல்லவர். என் கையில ஆயுதம் இல்லை, அறவழியில் போராடுறேன், அரசியல் வழியில போராடுறேன், ஆனால் நான் அவரளவுக்கு நல்லவன் இல்லை. கவனத்துல வச்சுக்கணும். இப்போ ஒரு அரசு இருக்கு, எடப்பாடி அரசா பி பிஜேபின்னு எடுபடி அரசான்னு தெரியாம ஒண்ணும் ஒண்ணும் தெரியல அவருக்கு. அவரே தான் முதலமைச்சரானே தெரியல அவருக்கு. இப்படி ஒரு பரிதாபங்களை வச்சுக்கிட்டு நம்ம பிளாட்டா சொல்றான்ல, தெளிவா சொல்றான். அரசியல் வேணாம்னு நீ ஒதுங்கினா யாரை நீ நிராகரிக்க நினைக்கிறியோ, யாரை தவிர்க்க நினைக்கிறியோ, தவிர்க்க முடியாத அவர் ஆட்சியில நீ வாழ வேண்டியது வரும்ன்றான். வந்துச்சு. இவன் சொல்லுவான், பிரபாகரன் தீவிரவாதி, பயங்கரவாதி. ஆமா, பிரபாகரன் தீவிரவாதி தான், பிரபாகரன் பயங்கரவாதி தான். ஆனால் அந்த பிரபாகரனை பிரசவித்தது சிங்கள அரச பயங்கரவாதம் என்பதை மறந்துவிடக்கூடாது. இத்தனை ஜனநாயகவாதிகள் இருக்கலடா உலகத்தில், இவ்வளவு அறிவார்ந்த தலைவர்கள், பெரும் பெரும் மேதைகள், பேரறிஞர்கள், ஒருத்தன் சொல்றா இலங்கை ஜனநாயக நாடு. நான் சொல்றேன், இலங்கை பௌத்த சிங்கள பௌத்த தீவிரவாத நாடு, ஒரு மத தீவிரவாத நாடு. சிங்கள கிறிஸ்தவன் அந்த நாட்டை ஆள முடியாது, சிங்கள இஸ்லாம் அந்த நாட்டை ஆள முடியாது, சிங்கள பௌத்தன் தான் அந்த நாட்டை ஆள முடியும். ஏ பாலச்சந்திரன் பிடிபட்டிருக்காண்டா இலங்கை ராணுவத்துக்கிட்ட. பிரபாகரன் மகன் இங்க இருக்கிறாங்கிறது இந்திய உளவுத்துறைக்கு இந்திய ராணுவத்துக்கு சொல்லப்பட்டதா இல்லையா? எவனா சொல்றா? மறுறா மறுத்து பார்ப்போம்.
பிரபாகரன் குடும்பத்துல ஒருவர் கூட உயிரோடு இருக்க கூடாது என்று இங்க இருந்து சொன்னீங்களா இல்லையா? சொல்றா பாப்போம். யார யார மறுத்து சொல்லு பாப்போம். என்னங்கடா எங்களை எல்லாம் இன்னும் கிளி கிழித்தட்டு அடிக்கிட்டு கோழி குண்டு அடிக்கிற பயில நினைச்சு சர்வதேச அரசியல் தெரிஞ்சவங்கடா நாங்க. உலகத்துல அமெரிக்கா என்ன நினைப்பான், ஜெர்மன் என்ன நினைக்கிறான், இவன் என்ன நினைக்கிறான், இவன் என்ன செய்ய போறான், இன்னும் ஐந்தாண்டுல நடக்க ஐம்பது ஆண்டுக்கு பிறகு உலகம் எப்படி இருக்கும் எல்லாம் தெரிஞ்சவன். திருப்பி வேளாண்மையை தேசிய தொழிலாக்கி அரசு பணியா மாத்துவேன், ஆடு மாடு வளர்க்கறத தேசிய தொழிலா மாத்துவேன்னு பைத்தியக்கார மாதிரி போயிட்டு இருக்கியா. சோத்துக்கு என் காலில் வந்து நக்கல நீ பாத்துட்டே தான் நீ ஒரு பத்தாண்டு எல்லாம் சார் ஒரு கோடி சார் இந்த காரு, இந்த கார்ல லட்சம் கார் உங்களுக்கு கொடுக்குறேன் சார், கொஞ்சம் சோறு அனுப்புங்க சார். பிச்சைக்காரன் நாய்கள் மாதிரி என் வீட்டு என் நாட்டில் வந்து நிக்கலைன்னா நீ பாத்துடா. உலகத்துக்கு சோறு போட போற கூட்டம் நான் தயார் பண்ணிடுவேன். நீ நினைச்சிருக்கீங்க ஒண்ணுமே தெரியாத மடப்பைய கூட்டம் நினைச்சிருக்கான் நம்மள. இவங்க தான் செஞ்சது. போரை நடத்தினா போரை நிறுத்துற உயரத்துல இருந்தவர். நாங்க பதவியிலிருந்து வந்தா போர் நின்றுமா? நிக்காது, நிக்காது. ஆனால் போரை நிறுத்துவதற்காக முயன்றார்கள் தமிழர்கள். தமிழருக்கென்று ஒரு அரசு இருந்தது, அதிகாரம் இருந்தது. அது போரை நிப்பாற்றுவதற்காக பதவி விட்டு கீழே இறங்கியது என்ற வரலாற்று பதிவு வரல. ஏன்? வஞ்சகர்கள், துரோகிகள் ஆட்சி. போரை போராடி நிப்பாற்ற உயரத்தில் இருந்தது ஜெயலலிதா. திறக்கல, வாய திறக்கல. போரை நடத்தி கொண்டிருந்தது காங்கிரஸ் கட்சி, அதன் ஆட்சி. வலிமை மிக்க எதிர்கட்சி பாரதிய ஜனதா. ஒருத்தர் எழுந்து, ஒரு உறுப்பினர் எழுந்து டூ ஜி அலைக்கற்றை ஊழலுக்காக ஒரு மாத காலம் பாராளுமன்றத்தை முடக்கி போட்ட பாரதிய ஜனதா. ஒரு வார்த்தை. பக்கத்துல ஒரு தீவு, பத்து கோடிக்கு மேல இந்த நாட்டில் வாழுகிற தமிழின மக்களின் உறவுகள், சொந்தங்கள், ரத்த சொந்தங்கள், தமிழர்கள் பாரம்பரியமாக இந்திய பெருந்தேசத்தோடு பிணைக்கப்பட்ட உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்படுகிறார்கள். தமிழர்கள் என்ற இன மக்கள் என்று பார்க்காமல் சக மனித சாவு என்ற கருத்தியல் அடிப்படையில், அது என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒருத்த எழுந்து என்னடா அப்படி கொன்னுகிட்டு இருக்கா, அவனுக்கு காசு கொடுத்து பணம் கொடுத்து பயிற்சி கொடுத்து உதவிட்டு இருக்கேடா அப்படின்னு ஒரு உறுப்பினர் கேட்கல. ஏன்? சாகிறவன் தமிழன், அவன் சாகணும். எவன் இருந்தா உனக்கு? தமிழர்கள்லாம் இந்துக்கள், மத்தவங்களாம் விஷயம் சந்துக்களா? என்னது அங்க பேசுறவங்களாம் ஈழத்துல சாகும்போது எங்க போனா? பல்லாயிரக்கணக்கான வழிபாட்டுத்தலங்களை இடித்தானடா சிங்கள. இங்கே சாலையை விரிவுபடுத்திற்கு நடுவாக இருக்கிற கோயிலை எடுக்க விடாம போராடுற நீங்கள் பல்லாயிரக்கணக்கான எங்கள் சிவன் முருகன் வழிபாட்டு தலங்களை இடிக்கும் போது எப்படா எங்கள் இன வழிபாடு வழிபாய் மக்களின் வழிபாட்டு தலத்தை இடிப்பாய் என்ற ஆர் எஸ் எஸ், பிஜேபி, இந்து முன்னணி ஒருத்தர் அது மறந்துரு, நீ இதெல்லாம் தான் மறந்துரு. மறந்துட்டு விஷால் ரஜினிக்கு ஓட்டை போட்டு போ, எங்களை தூக்கி சுடுகாட்டில் போட்டு போ, எல்லாத்தையும் மறந்துரு. இதெல்லாம் பேசி என்ன போதும்மா சீமா. இவன் பேசுவான், ஆ அந்த சீமா அந்த ஈழத்தை பேசிடுவான்டா அப்படின்னு. கொஞ்ச நாள் பொறு, எல்லாரும் பேசுவா ஈழத்தை பத்தி. அதை பேசாமல் அரசியல் செய்துவிட முடியும் என்கிற நிலையை உருவாக்கிட்டு. ஈழம்ங்கிறது தொலைதூர தீவா? உன் இன்னொரு தாயகம் இல்லையா? உன் இன்னொரு தாய் மடி இல்லையா? அங்க செத்தவன் யாரு? உன் மொழியை பேசிய குற்றத்திற்காக கொல்லப்பட்டவன், உன் இனத்தில் பிறந்த பாவத்திற்காக பலியானவன். அதை நல்லா கவனிச்சுக்க நீ. ஏனடா நான் என்னடா சும்மா அந்த கூட்டம் கூட்டுறதெல்லாம் எதுக்கு? கைதட்டு வாங்கிட்டு ஓட்டு வாங்கிட்டு நாட்டை பிடிக்கிறதுக்கு, அரசாளுறதுக்கு முதலமைச்சர் அஞ்சாறு பொண்டாட்டி எட்டி பிள்ளை பிள்ளைகளுக்கெல்லாம் பதவி வாங்கி கொடுத்து அதுக்கு அவனுக்கு என்ன நினைக்கிறேன்? நீ வரலாற்றை மாத்தி எழுத வந்த வரலாற்று நாயகனின் பிள்ளைகள் நாங்க. நீ நினைச்சுக்கிட்டு இருக்க, ஏய், ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெருமை கொண்ட ஒரு தேசியத்தின் மக்கள்.